வணக்கம். Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பன்னீர் மசால் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பிரியாணி இலை, ஒரு 3 சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 காஞ்ச மிளகாய். என்னோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 20 போல் மிளகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க, கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. நம்ம பன்னீர் மசால் செய்கிறதுக்கு இந்த கிரேவி வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்தடித்த பவுடர் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிரேவிக்கு நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் இதே அளவுகள் இப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நான் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க அதே பேன்லேயே. அப்புறம் கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பட்டர் இருந்தால் கூட நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் உருகட்டும். உருகினதுக்கப்புறமா நம்ம பெரிய வெங்காயம் இந்த போல் பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். குடமிளகாவும் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக இந்த போல் வெட்டிக்கோங்க. வெட்டினதை நம்ம பேனில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லா அது டைட்டாக இருக்கிறது கொஞ்சம் லூஸ்னஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம இதை பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. ரொம்பவும் வதக்கக்கூடாது, கலரும் மாறிடக்கூடாது. ஜஸ்ட் வந்து அந்த கண்ணாடி பதம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்ததுன்னா அப்படின்னா அதுவே போதுமானதாக இருக்கும். இதை வந்து எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு கப்பில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், கப்பில் மாற்றியாச்சு. இதே போல் நல்லா எண்ணெயை வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு கப்பில் மாற்றிக்கலாம். அதே எண்ணெய் அதே பேன்லேயே வந்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுருங்க. கரிஞ்சிடக்கூடாது, ஜஸ்ட் எண்ணெயில் ரோஸ்ட் ஆகணும், அவ்வளோதான். நான் 200 கிராம் அளவுக்கு பன்னீர் வாங்கியிருக்கேன். அதை வந்து இந்த போல் குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த மசாலாவில் பரட்டணும். நம்ம அடுப்பு வந்து நல்லா குறைச்சிக்கோங்க, தீஞ்சிடக்கூடாது. அதே போல் பன்னீர் வந்து ஓவர் குக் ஆயிராமல் பார்த்துக்கோங்க. ரப்பர் மாதிரி ஆயிரும். ஓவர் குக் ஆச்சுன்னா நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது சாப்பிட்ற போது. அதனால் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவு புளிக்காத தயிர், மீடியம் சைஸ் உள்ள 2 தக்காளி, ஒரு 4-5 முந்திரியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடய உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சம் மல்லி இலை. இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்தது காஞ்சு நல்ல ஈரமே இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ நம்ம நல்லா பவுடர் பண்ணிக்கணும். இந்த போல் நல்லா பவுடராக இருக்கணும். இது அப்படியே எல்லாம் ஒரு உரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் நல்லா ஹீட் ஆனதும் எண்ணெய், 2 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 5-6 மிளகு சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம ரோஸ்ட் ஆகட்டும்.
ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் உள்ள ஒரு பெரிய வெங்காயம் நல்லா இந்த போல் பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறி வரணும், அது வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் லைட்டாக கீரல் போட்டுட்டு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பன்னீரை நம்ம குக் பண்ணையிலேயே தனி மிளகாத்தூள் நம்ம சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி வரமிளகா வேறு நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை நல்லாத்தையும் நல்லா நம்ம ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்ததுக்கப்புறமா மிக்சியில் அரைச்ச தக்காளி விழுதை நம்ம உள்ளே சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக ஜார் அளவான தண்ணியை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம வர வரன்னு ட்ரை பவுடர் பண்ணோம் இல்லைங்களா, ஃப்ரெஷ் மசாலா ட்ரை பவுடர், அந்த பவுடரை எல்லாத்தையும் இப்போ உள்ளே சேர்த்தாச்சு. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக தெரிஞ்சது. ஸோ அதனால் நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா திருப்பி ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. அடியில் லைட்டாக ஒட்டி இருக்க பாருங்கள். அனல் அதிகத்தில் வச்சிட வேண்டாம், கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. மசாலா வந்து பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் குடமிளகா உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதை ஒருக்க நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச பன்னீரையும் உள்ளே சேர்த்துக்கணும். இது ரெஸ்டாரண்ட் டைப் style இல் இருக்கறனால இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பன்னீர் செய்யணும் அப்படிங்கிற எப்படா செய்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிக்கவே தேவையில்லை. இதே போல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் hotel style அப்படியே நம்ம வீட்டில் கொடுத்த மாதிரி இருக்கும். ஒன்ஸ் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அகைன் அகைன் இது வேணும்னு தான் கேட்பாங்க. நானோட சப்பாத்தியோட எல்லாம் சாப்பிடையில அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். பன்னீர் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா அடுப்பை குறைவான தீயில வச்சுக்கோங்க. அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் கஸ்தூரி மேத்தியை லைட்டாக கையில் கசக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திருப்பி மூடி போட்டுருங்க. ஒரு 1.5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன்லேயே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க. அப்புறம் மேலால் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண மல்லி இலையை தூவிட்டு மூடி போட்டு அப்படியே கீழே இறக்கி வச்சுருங்க. நல்லா ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான மணத்தோட அழகாக பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. இது நான் சப்பாத்தியோட பரிமாறினேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாரும் கேட்டு விருப்பமாக வாங்கி சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்டான hotel style paneer gravy வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.